அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு வரப்போகின்ற பிசி கான்ஸ்டபிள் தேர்வுக்கான ஏஜ் லிமிட் என்ன இருக்குன்ற மாதிரி நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டிக்கும் மினிமம் ஏஜ் எவ்வளோ இருக்கணும், மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கணும், எல்லா டீட்டெயிலுமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் நம்மளா ஏதோ ஒரு தகவலை கொடுக்க கிடையாது. ப்ரீவியஸ் இயரில் எந்த மாதிரி ஏஜ் லிமிட் வந்து இருந்திருக்கு, ஸோ அதை வச்சு தான் இந்த இயர்க்கான ஏஜ் லிமிட் பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்கிறாங்கன்றதை முழுமையாக தெரிஞ்ச பிறகு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கான டவுட்ஸ் வந்து கேளுங்க. ஓகேவா? நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோவில் சொல்லக்கூடிய தகவலை முழுமையாக கேட்காம அவங்களா ஒரு டீட்டெயிலை வந்து கேட்குறாங்க. அந்த கொஸ்டின் வந்து நம்ம அந்த வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ப்ரொசீஜர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்போம். ஆனால் ஒரு சிலர் வந்து அதே கொஸ்டினை வந்து அப்படியே கமெண்ட்டில் வந்து பண்ணுறீங்க. மேக்ஸிமம் நாங்கள் எல்லாருக்குமே கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துட்றோம். பட் நீங்கள் வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா, முழுமையாக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ கமெண்ட்டில் நம்ம உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஆடியோ வடிவில் நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கான சந்தேகம் வந்து குயிக்காக கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பதிவு வந்து 2024 நோட்டிஃபிகேஷன் அதாவது இன்னொரு சிலர் கேட்பீங்க 2024 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுமான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஓகேவா? கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகும். உங்களுக்கே தெரியும், திமுகவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் காவலர் காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்களோட தேர்தல் அறிக்கையில். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது பசங்க வந்து எக்ஸாம் இப்போ டிசம்பர் 10ஆம் தேதி பிசி எக்ஸாம் எழுத போன பசங்க கிட்ட ஸோ ஹால் சூப்பர்வைசர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நியர் 10,000 வேகன்சி வந்து நெக்ஸ்ட் இயர் பிசிக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே போல் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியர் 1000 வேகன்சி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பசங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் 8000 ப்ளஸ் வேகன்சி, அதாவது நியர் 10,000 சொல்லியிருக்காங்க. பட் 8000 ப்ளஸ் வேகன்சி 2024 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட நம்ம சும்மா இந்த மாதிரி வேகன்சி இவ்வளோ வருதுன்றதை நம்ம எதுக்காக நம்ம சும்மா சொல்ல போகிறோம்? எங்களுக்கு அந்த இது கிடையாது. எங்களுக்கு என்ன தகவல் தெரிய வருதோ அதை தான் நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம். ஸோ ஒரு சிலர் வந்து 10,000 வேகன்சி சும்மா சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னாலாம் கிடையாது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அஃபீஷியலாக டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறவங்க மூலிமா எங்களுக்கு தகவல் கிடைச்சது, அதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து 10,000 வேகன்சிலாம் வராது செய்யாதுன்றதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. ஓகேவா? கண்டிப்பாக இவ்வளோ வேகன்சி வரும். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து 10,000 வேகன்சி வராதுன்ற மாதிரி அந்த ரிலேட்டடாக வந்து பேசிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு அஃபீஷியலாக கிடைச்ச தகவலை மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். எங்கள் தேவையில்லாத விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணி அதை உங்களை கன்ஃபியூஸ் பண்ணணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த பதிவில் 2024 வரக்கூடிய அந்த பிசி தேர்வில் அந்த ஏஜ் லிமிட் விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் ஏஜ் லிமிட் என்ன இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்தலாம். ப்ரீவியஸ் அந்த நோட்டிஃபிகேஷன் அனலைஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2023க்கான நோட்டிஃபிகேஷனில் ஏஜ் லிமிட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் கம்யூனிட்டி ஆமாம் ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏஜ் வந்து 2023 இருந்தது. ஸோ இந்த 2024 வரப்போகின்ற நோட்டிஃபிகேஷனில் என்ன ஏஜ் வந்து வரப்போகுதுன்றதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எல்லாமே கம்யூனிட்டி வைஸ் நம்ம எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நம்ம இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன். ஸோ 2024ஆம் ஆண்டு வரப்போகின்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அறிவிப்பில் கொடுக்கப்படும் வயது வரம்பு, நிறைய மாணவர்கள் அடுத்த ஆண்டு வரப்போகும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு எவ்வளவு வயது இருக்க வேண்டும் என்ற சந்தேகங்கள் கேட்டிருந்தீர்கள். உங்களுடைய சந்தேகங்களை போக்க இந்த வயது வரம்பு கொடுக்கப்பட்டுள்ளது. TNUSRB தரப்பிலிருந்து வெளியிடப்படும் வயது வரம்பே இறுதியானது. ஸோ இந்த ஏஜ் லிமிட் வரலாம் அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸாக வெளியிட்ட அந்த ஏஜ் லிமிட்டை அனலைஸ் பண்ணி தான் இந்த பதிவு நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரி பாருங்கள். ஓசி கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன இயர் 2023ன்றதை நம்ம இங்கே 2024ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த டேட்டில் வந்து உங்களுக்கு மினிமம் 18 வயசு வந்து ஆயிருக்கணும். ஓகேங்களா? மினிமம் 18 வயசு. நீங்கள் வந்து 1/7 அப்படிங்கிறத தான் கால்குலேட் பண்ணுவாங்க. எந்த இயர் TNUSRB வெளியே அந்த நோட்டிஃபிகேஷனில் வெளியிட்டாலுமே அவங்க ஏஜ் லிமிட் கால்குலேட் பண்ணுறது ஜூலை 1ஆம் தேதியை வச்சு தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து நம்மளும் ஜூலை எடுத்துக்க சொல்கிறோம். 1/7/2024 என்ற கணக்குப்படி உங்களுக்கு 18 வயசு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவு பெற்றவராக இருக்கணும். சரிங்களா? நிறைவுற்றவராக இருக்கணும். 26 வயதுக்கும், அதாவது 26 வயதிற்கு மேற்படாதவராக இருக்க வேண்டும். இந்த ஓசி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலுமே இந்த ஓப்பன் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் வருவீங்க. ஓகேவா? இதில் கிட்டத்தட்ட ஒரு 31% அப்படிங்கிறது இடஒதுக்கீடு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெரிட்டில் பாஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது வைக்கக்கூடிய கட் ஆஃப் விட அதிக அளவு மதிப்பெண் எடுக்கக்கூடிய பசங்க எல்லாமே இந்த ஓசியில் வருவாங்க. அந்த ஓசியில் அந்த அவங்க வரணும் அப்படின்னா இந்த ஏஜில் இருக்கணும். மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் 26 வயசுக்குள்ளே இருக்கணும். சரியா? ஸோ அந்த டேட் ஆஃப் பர்த் நான் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. 1/7/1998 2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த 1/7 அப்படிங்கிறத நீங்கள் ஜூன், அது ஜூலையை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜூன் 30ஆம் தேதி 31ஆம் தேதி அப்படிங்கிறத நீங்கள் இருந்தாலுமே இந்த இதுக்குள்ளே வர முடியாது. சரிங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2024 அன்று 18 வயது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவுற்றவராகவும் 28 வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். சரிங்களா? ஸோ மினிமம் ஏஜ் வந்து உங்களுக்கு 18, மேக்ஸிமம் ஏஜ் 28 வயசுக்குள்ளே இருக்கணும். நிறைய பேர் டேட் ஆஃப் பர்த்தை மென்ஷன் பண்ணி வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்காக நான் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. 1/7/1996லேருந்து 1/7/2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தா இந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் 2024 பிசிக்கு எலிஜிபிள். உடனே வந்து ஜூலையை கணக்கில் எடுத்துக்காம சார் நான் ஜூன் 15ஆம் தேதி என்னால் அப்ளை பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. ஒரு நாள் நீங்கள் கம்மியாக இருந்தாலுமே உங்களால் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே போல் 1/7/2006 மினிமம் 18 வயசு ஆகலை, உங்களுக்கு ஒரு நாள் 18 வயசுக்கு ஒரு நாள் கம்மியாக இருக்குது அப்படின்னாலுமே, குறைவாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பிசி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ கணக்கு வந்து நீங்கள் 1/7/1996 அப்படிங்கிறது நீங்கள் 2/7 அப்படி இருந்தாலுமே எலிஜிபிள் தான். 3/10 அந்த மாதிரி நீங்கள் எந்த டேட்டில் இருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள். ஆனால் இந்த 1/7 ஜூலை மாதத்துக்கு கீழே நீங்கள் இருந்தீங்கன்னா எலிஜிபிள் ஆக முடியாது. ஓகேவா? அதாவது 1996 டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கிறவங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SC, SCA, ST, SC, SCA, ST இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 1/7/2024 அன்று கணக்கெடுப்பின்படி 18 வயசு மினிமமும் மேக்ஸிமம் வந்து 31 வயசுக்கும் வந்து நீங்கள் இந்த 2024 வரக்கூடிய பிசிக்கு அப்ளை பண்ணலாம். அக்யூரேட்டான டேட்டு பார்த்துக்கோங்க. 1/7/1993லேருந்து 1/7/2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் பிசி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த டேட்டுக்கு வந்து ஒரு நாள் நீங்கள் கம்மியாக, ஒரு நாள் வந்து குறைவாக இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. ஜூலை மாதத்தை நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஜனவரிலேருந்து ஜூலை, ஓகேவா, இந்த 1993 பர்த்டே டேட்டில் இருக்கிறவங்க ஜனவரியிலேருந்து ஜூன் எண்டிங் வரையும் இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது. அந்த ஜூலைக்கு அப்புறம் பிறந்தவங்க 1/7/2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தா இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க நீங்கள் பிசி எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜெண்டர், மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2024 அன்ற கணக்கெடுப்பின்படி 18 வயது மினிமம் நடந்திருக்கணும், மேக்ஸிமம் 31 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்களோட அக்யூரேட்டான டேட்டா பொறுத்து பார்த்துக்கோங்க. 1/7/1993லேருந்து 1/7/2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஜனவரியிலேருந்து ஜூன் எண்டிங் வரையும் நீங்கள் பிறந்திருந்தா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் 1993 பர்த்டே டேட் வச்சிருக்கோங்க, ஜூலை மாதத்துக்கு பின்னாடி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா இந்த தேர்ட் ஜெண்டரை வந்து நீங்கள் பிசி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து விடோ, ஆதரவற்ற விதவை வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2024 அந்த கணக்கெடுப்பின்படி மினிமம் 18 மேக்ஸிமம் 37 வயசுக்குள்ளேயும் நீங்கள் இருந்தால் போதுமானது. ஸோ வந்து உங்களுக்கு சொல்லியிருக்க தகவல் வந்து புரிஞ்சிருக்கும்னு சொல்ல போகிறேன். ஓகேவா? ஸோ விடோ வந்து இந்த 18லேருந்து 37 வயசுலேருந்து அப்ளை பண்ணலாம். மினிமம் ஏஜ் வந்து 1/7/1987 கணக்கெடுப்பின்படி. ஓகேவா? ஸோ இந்த டேட்டுக்கு நீங்கள் ஒரு நாள் குறைவாக இருந்தாலுமே அப்ளை பண்ண முடியாது. ஜூலை மாதம் இந்த இயரில் பிறந்தவங்க ஜூலை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருந்து இந்த இதுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து எக்ஸ்ஆர்மி, முன்னாள் இராணுவத்தினர். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னர் ஓராண்டு காலத்திற்குள் ஓய்வு பெறவுள்ள இராணுவத்தினர், முன்னாள் மத்திய ஆயுதப்படை. ஸோ இந்த சிஏபிஎஃப்னு சொல்லியிருப்போம்ல அது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த 2024 கடைப்பிடிப்படி உங்களுக்கு 47 வயசுக்கு மேற்படாதவராக இருக்க வேண்டும். ஓகேவா? 1977லேருந்து 2006க்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் பிசிக்கு. ஸோ அது என்ன எக்ஸ்ஆர்மி வந்து எந்தெந்த கேட்டகரியிலேருந்து வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இராணுவம், கடற்படை, விமானப்படை, இது மட்டும் இல்லாமல் துணை இராணுவ படைன்னு சொல்லுவாங்க, மத்திய காவல் ஆயுதப்படையினர். ஸோ ஓகேவா? முன்னாள் மத்திய காவல் ஆயுதப்படையினர் கீழ்காணும் ஏதாவது ஒரு படைப்பிரிவிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், அதாவது Assam Rifle, Border Security, BSF, CISF, CRPF, ITBP. So அடுத்து வந்து NSG National Security Guard, SSB, ஓகேவா? ஸோ இந்த போஸ்ட்லேருந்து நீங்கள் ரிட்டையராக இருக்கீங்க, இந்த டேட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா எக்ஸ்ஆர்மி வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம், ஓகேவா? ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்த அந்த 2024ஓட PC AGE LIMIT வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளியராக இந்த பதிவில் சொல்லியிருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த ஏஜ் லிமிட் பற்றின சந்தேகம் உங்களோட நண்பர்களுக்கு இருக்குன்னா இந்த பதிவை அவங்ககிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம இந்த பதிவில் சொன்ன தகவலை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம், ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் TNUSRB exam சம்மந்தப்பட்டது ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.